ஹாய் Ganga Kitchen வாங்க. சிம்பிளாக ஒரு டேஸ்ட்டான ஒரு குழம்பு தாங்க. சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் புரட்டாசி மாதம் இந்த குழம்பு வச்சுன்னா ரெண்டு நாளைக்கு குழம்பு வைக்கிற வேலையே இருக்காது நமக்கு. சின்ன வெங்காயம் நல்லா தோல் உரிச்சி சுத்தமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணல முழுசாக தான் இருக்குது. பாருங்க, நாலு பூண்டு எடுத்து சுத்தமாக உரிச்சி வச்சுருக்கேன். இருங்க எடுத்து காட்டுறேன். எல்லா பூண்டும் உரிச்சாச்சு. இது சின்ன பூண்டு தான், ஆனால் நல்லாயிருக்கும் குழம்பு. நீங்கள் பெரிய பூண்டு கூட உரிச்சிக்கோங்க. தக்காளி நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சாப்பிட்லாம் அந்த குழம்பு, நான் வைக்கிற குழம்பு. வாங்க கடாயை வச்சுட்டேன், எண்ணெய் காஞ்சின்னுக்குது. இப்போ கடுகு எடுத்துன்னு வந்துடுறேன் நான். இதெல்லாம் கடாய் எண்ணெய் காயுதா, எங்கள் கடுகு எடுத்துடலாம். ஒரு தட்டில் எடுத்துன்னு வந்துட்டேன் நான். தனித்தனியாக எடுக்குவேன் நான். இது அரை ஸ்பூனு உளுந்து, அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கால் ஸ்பூனு வெந்தயம். எப்போவுமே நம்ம கார குழம்பு வச்சா வெந்தயம் போடணும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிது. கடுகு மட்டும் நல்லா பொரியணும். எப்போ நம்ம எந்த குழம்பு வச்சாலும் கடுகு பொரிஞ்ச பிறகு தான் நம்ம அடுத்தது போடணும். அப்போ தான் அந்த குழம்பு ருசியாக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். கடுகு போட பொரியாமல் நம்ம எல்லாத்தையும் போட்டோம்னா அந்த குழம்பு டேஸ்ட் குறைவாக தான் இருக்கும். கடுகு மட்டும் நல்லா பொரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் போட்டுடலாம். பாருங்கள், மூசி மூசியாக தான் போட்டிருக்கேன் நான் வெங்காயம் காட்டுறேன். ஏன்னா நம்ம இது நல்லா எண்ணெயில் வதங்க சொல்லி பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட சொல்ல கடி போடுறோம், நல்லாயிருக்கும். இப்போ இது கூட உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். இது உப்பு எடுத்துன்னு வந்துடுறேன். நம்ம கல் உப்பு தான் இதில் நான் போட போகிறேன். அதான் இப்போ எல்லா குழம்புக்கும் நான் நிறைய தான் போடுறேன். வேணால் நம்ம பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னா நம்ம மற்றதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நான் கூட கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கிட்டது. நான் காஞ்சி கருவேப்பிலை தான் போடுறேன், பச்சை கருவேப்பிலை இல்லை, அதனால் காஞ்சி கருவேப்பிலையே போட்டுக்கிறேன். ஏன்னா எண்ணெயில் நான் ஃபஸ்ட்டு போட்டோம்னா நல்லா வதங்கிடும் அந்த கருவேப்பிலை, டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. இப்போ பூண்டும் போட்டுடலாம். பாருங்கள், பூண்டு நம்ம எப்போவுமே வெங்காயம் ஃபஸ்ட்டு போட்டு ரெண்டாவது பூண்டு போடலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு பூண்டு போட்டோம்னா நல்லா வ பூண்டு வதங்கிடும். அது சாப்பிட சொல்ல கொஞ்சம் கசப்பாக தெரியும். அதுக்காக தான் நான் லா வெங்காயத்துக்கு அப்புறம் போடுறேன். இப்போ தக்காளி போட்டுடலாம். நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். எப்போவுமே பூண்டு நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டு போகிறாங்கன்னா அது ஒரு மாதிரியாக கறிக்கிடும். அதுக்காக தான் இது ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன் உங்களுக்கு. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினா தான் நல்லாயிருக்கும் குழம்பு.
நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா கொல கொலன்னு ஆயிடணும் அந்த தக்காளி. அந்த எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த கை வச்சு காட்டுறது அந்த பிரிஞ்சு வருதா? இதுதான் பதம். இப்போ நம்ம மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுக்கலாம். இந்த குழம்பு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ மூணு ஸ்பூன் நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூன் தான் இது, கொஞ்சம் நிறையவே போடுற மிளகாத்தூள். நம்ம புளி ஊற்ற போகிறோம் இதுக்கு, அதனால சரியாக போயிடும். நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் இது. அதுக்காக நான் எந்த மசாலாவும் போடலை. நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் மட்டும்தான், மஞ்சத்தூள் தான் இதுக்கு யூஸ் பண்ணுறேன். வெங்காயம் தக்காளி தான் சிம் சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். இது எப்போவுமே இந்த மிளகாத்தூளோட இந்த வெங்காயம் தக்காளியை வதக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நான் புளி காட்டுறேன். நான் இந்த சைஸ் புளி கரைச்சி வச்சுட்டேன் ஏற்கனவே. இருங்க பாருங்கள், இந்த சைஸு நல்லா ஒரு புளி புளி கரைச்சி வச்சுட்டு இருக்கேன். இப்போ எடுத்து ஊற்றிடலாம். அதில் மேலேயே ஊற்றிக்கலாம். இப்போ அந்த புளி கரைச்சி தண்ணியெலாம் நல்லா நான் கலக்கி ஊற்றிடுறேன். நம்ம இந்த புளி எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ தண்ணி அதுவே போதும். நம்ம தண்ணியெலாம் எக்ஸ்ட்ரா வைக்க வேணாம். ஏன்னா இந்த குழம்பு திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து கொடுத்துட்டு அப்படியே மூடி வச்சுட்டோம்னா ரெண்டு ஒரு நல்லா சல சலன்னு கொச்சாவே போதும், நல்லா வந்துடும் குழம்பு. இதுக்கு எண்ணெய் மட்டும் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம் இதுக்கு. நான் இன்னைக்கு கடலை எண்ணெய் தான் ஊற்றினேன். இப்போ மூடி வச்சுட்டோமா நல்லா சலசலன்னு கொச்சோன்னா எடுத்துக்கலாம். பார்த்திங்களா எப்படி கொதிக்குது? இது மாதிரி கொச்சி நல்லா அந்த எண்ணெய் வந்து மிதந்து வந்தது உடனே தான் நம்ம குழம்பு பதம் வந்துச்சுன்னு அர்த்தம். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சு, இதாவது நம்ம சிம்மில் தான் வைக்கணும். ஃபுல்லாக ஆஃப் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டோம்னா அப்படியே கொதித்து நல்லா அந்த எண்ணெய் நல்லா மந்து வரும். அப்போ குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு நான் பார்க்குறேன், உப்பு கரெக்டாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு போட்ட உப்பே எனக்கு சரியாக போச்சு. பார்த்திங்களா எண்ணெய் மிதந்து வருதா? குழம்பு இது மாதிரி நல்லா சுண்டி வந்துச்சு பாருங்கள். இதுதான் பதம். நம்ம காரக்குழம்பு இதுமாரி எந்த காரக்குழம்பு வச்சாலும், தக்காளி தொக்கு வச்சா கூட நம்ம இதுமாரி தான் பதம். இந்த பதத்தோடு இறக்கணும்னா நல்லாயிருக்கும் குழம்பு. இன்னும் கொஞ்சம் குழம்பு சுண்டி வரும். நம்ம இறக்கி வச்சுட்டோம்னா சரியாக போயிடும். இப்போ இறக்கி நம்ம பரிமாறி சாப்பிட்லாமா? வாங்க சட்டுன்னு செஞ்சிடலாம். அந்த குழம்பு நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும். இது தோசை இட்லி எல்லாத்துக்குமே தொட்டுக்கும். வெறும் சாதம், வெறும் இந்த குழம்பு, ஒரு அப்பளம் தான் பொரிச்சிருக்கேன் நான், வேறு எதுவும் செய்யலை தொட்டுக்க. இதுக்கு உடச்ச கடல சட்னி தொ துவையல் அரைச்சா நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சாப்பிட்லாமா? நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். எப்படி இது நீங்கள் கமெண்டில் சொல்லணும் எனக்கு. அவ்வளோதான். இதேமாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சின்ன வெங்காயத்தில் குழம்பு வச்சா அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.